அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்ரீ டிவி. நான் இன்சூரன்ஸ் அட்வைசர் முருகன். சரிங்களா? இன்றைக்கி நம்ம வந்து முக்கியமான தலைப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, உங்களோட குழந்தைகளோட வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது. சரிங்களா? தயவு செஞ்சு கேளுங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க, கேளுங்க, தெளிவாக கேளுங்க. தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தினால தான் வந்து நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா, உங்களோட உங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் உங்களோட குழந்தைகளோட லைஃப்பை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. சரிங்களா? அது என்ன அப்படின்னு நான் தெளிவாக சொல்லிடுறேன். ம் சரிங்களா? உங்களோட குழந்தைகள் அரசாங்க பள்ளியில் படிக்காங்களா இல்லைனா தனியார் பள்ளியில் படிக்காங்களா? கிட்டத்தட்ட நூற்றுக்கு எழுபது சதவீதம் பேரண்ட்ஸ் தன்னோட குழந்தைகளை வந்து கண்டிப்பாக தனியார் பள்ளியில் தான் படிக்க வைப்பாங்க, எனக்கு தெரியும். சரிங்களா? எதனால சொல்கிறேன் அப்படின்னா, குழந்தைகளோட ஃபியூச்சர் வந்து இதனால ரொம்ப ரொம்ப வேஸ்ட் ஆகுது. சரிங்களா? ஒன்று. இன்னொன்று, வருங்காலத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளோட ஃபியூச்சரும் வேஸ்ட் ஆகுது. ஓகேவா? ஆல்ரெடி இப்போவே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் அங்கங்கேயே வந்து லாக் பண்ணிட்டாங்க, அதாவது பூட்டிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து நிறையா அடைச்சிட்டாங்க கிட்டத்தட்ட. சரிங்களா? ஒரு சில கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து இயங்கிட்டு இருக்குது, அதுலேயும் வந்து ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மியாக வச்சு இயங்கிட்டு இருக்குது. ஓகேவா? ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இன்னும் வருங்காலத்தில் வந்து இது எப்படியே நீடிச்சு அப்படின்னா, இருக்கக்கூடிய அந்த கொஞ்சம் கவர்மெண்ட் ஸ்கூலும் வந்து ஃபுல்லாக லாக் ஆயிரும். அதாவது பூட்டிடுவாங்க ஃபுல்லாத்தையுமே, கவர்மெண்ட் ஸ்கூல் ஃபுல்லாகவே பூட்டிடுவாங்க. அப்போ நம்மளோட குழந்தைங்க எல்லாருமே வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படிக்கக்கூடிய சுச்சுவேஷன் ஆகிடும். ஸோ அதனால என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க நிர்ணயிச்சது மட்டும்தான் ஃபீஸ். சரிங்களா? அந்த ப்ரைவேட் ஸ்கூலில் அவங்க கோச்சிங் ஒழுங்காக சொல்லிக் கொடுத்தாலும் சரி, சொல்லிக் கொடுக்காலும் சரி, பசங்க படித்தாலும் சரி, படிக்காட்டும் சரி, அவங்க என்ன நிர்ணயிக்கிறாங்க அந்த அந்த நிர்ணயிக்கிற அந்த ஃபீஸ் தான் நம்ம கண்டிப்பாக கட்டணும். சரிங்களா? அதாவது பேரண்ட்ஸ், ஒரு பேரண்ட்ஸும் நம்ம பண்ணக்கூடிய மிஸ்டேக் நம்ம வருங்கால சந்ததிக்கு எவ்வளோ பாதிக்குதுன்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுக்கோங்க. சரிங்களா? நம்ம வந்து இப்போ அரசு பள்ளியில் படிக்க வைக்காம ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாமே வந்து லாக் ஆயிரும், அதாவது பூட்டிடுவாங்களா? இதனால ப்ரைவேட் ஸ்கூல் மட்டும்தான் இயங்கும், அதாவது தனியார் பள்ளி மட்டும்தான் இயங்கும். சரிங்களா? அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க நிர்ணயித்த ஃபீஸ், சரிங்களா, எல்கேஜிக்கே வந்து இப்போ எவ்வளோ ஃபீஸ் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் மாறும். ஸோ குறைஞ்சது எல்கேஜிக்கு இப்போ வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு குறைஞ்ச ஃபீஸ் அப்படின்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட், குறைஞ்சதே ஃபிஃப்டீன் தௌசண்ட் எல்கேஜி யூகேஜி அந்த சம்திங், அதுக்கே வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வருது. சரிங்களா? கவர்மெண்ட் ஸ்கூல் ஃபுல்லாகவே பூட்டிட்டாங்க, லாக் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அவங்க நிர்ணயிச்ச ஃபீஸ் தான் கொடுக்கணும். எல்கேஜிக்கே மோர் தென் ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட், ஃபிஃப்டிக்கும் ஃபிஃப்டிக்கும் வித்தியாசம் இருக்குது. சார் பதினஞ்சாயிரம் ரூபாய் அங்கேருந்து எல்கேஜி யூகேஜிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபீஸ் அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்தாங்க. நம்ம குழந்தைகளோட படிப்பு முக்கியம் இல்லையா நமக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபீஸ் அப்படின்னாலும் கண்டிப்பாக கொடுக்க தான் செய்வோம். சரிங்களா? கொடுத்து படிக்க வைப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னா என்ன அப்படின்னா, உங்களோட குழந்தைங்க மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. சரிங்களா? உங்கள் குழந்தைகளை சேர்க்கக்கூடிய ஸ்கூல் மேலே நம்பிக்கை வைக்காதீங்க. உங்கள் குழந்தைங்க, உங்களோட குழந்தைங்க மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. என்னோட குழந்தை கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலும் நல்லா படிக்கும், சரிங்களா, தனியார் பள்ளிக்கூடத்தில் படித்தாலும் நல்லா படிக்கும் அப்படிங்கிற ஒரு தாட்டை வந்து உருவாக்குங்க. ஏன்னா என்னோட குழந்தை வந்து தனியார் பள்ளியில் படித்தா மட்டும்தான் நல்லா படிக்கும், கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா நல்லா படிக்காது அப்படிங்கிறது ஒரு தாட் ஒன்று. இன்னொன்று அப்படின்னா வந்து என்னோட குழந்தைய வந்து நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறேன்னு சொல்லி கெத்தா, அதில் ஒரு மண்ணாங்கட்டி கெத்தும் கிடையாது. ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறீங்க அப்படின்னா ஓகே, அதை நீங்கள் கெத்தா சொல்லலாம். ஏன்னா கவர்மெண்ட் சலுகை வேணும், கவர்மெண்ட் வரக்கூடிய அரிசி வேணும், அது எல்லாமே வேணும் நமக்கு. ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும் வேண்டாம். இது என்ன விதத்தில் நியாயம் எனக்கு புரியல ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, ப்ரைவேட் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அவன் படிக்கிறானா படிக்கலையா அதில் நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து என்னோட குழந்தை வந்து கான்வென்ட்ல படிக்குது அப்படிங்கிற ஒரு கெத்து, அவ்வளோதான்.
அவன் படிக்கிறான் படிக்கல அது வேற விஷயம். என்னோட குழந்தை வந்து கான்வென்ட்ல படிக்குது அப்படிங்கிற ஒரு சொல்லணும், அந்த சொல்லணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே படிக்க வைக்கிறாங்க நிறைய பேரண்ட்ஸ். அதுக்கப்புறம் வரக்கூடிய நான் சொல்கிறேன், சரிங்களா? என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ வந்து எங்கள் ஊர்லேயே பார்த்துருக்கீங்க, நிறைய பேர் இருக்காங்க எங்கள் ஊர்லேயே. நிறைய பேர் எங்கள் ஊரில் இருக்கிறதுலே வந்து கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி உண்மை அது, கிட்டத்தட்ட நூற்றுக்கு எழுபது சதவீத பேர் வந்து கான்வென்ட் ஸ்கூலில் தான் படிக்க வைக்கிறாங்க. ம் எல்லாரும் பணக்காரங்களாம் கேட்டால் கிடையாது, எல்லாமே மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ், புரிஞ்சுதா? அவங்களோட ஃபேமிலி ரொம்ப ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அது கூலி வேலைக்கு போகக்கூடியவங்க, மேக்ஸிமம் பெயிண்டிங் ஒர்க் பண்ணுறாங்க, ஓகேவா, டிரைவராக இருக்கிறாங்க, அப்புறமா ஸோ ஸோ அந்த மாதிரி ஒர்க் பண்ணக்கூடியவங்க தான் அவங்க தான், ஓகேவா? ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க, காசு கட்டி ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க படிக்க வைக்கிறாங்க, ஓகே, அதை பற்றி நான் வந்து நான் குறை சொல்ல தப்பு சொல்ல, ஓகேவா? அவங்க கெத்துக்காக படிக்க வைக்கிறாங்களோ எதுக்காக படிக்க வைக்கிறாங்களோ ஆனால் படிக்க வைக்கிறாங்க, ஓகேவா? ஆனால் நீங்கள் ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறீங்க, ஓகேவா? ஒரு ஒரு சின்ன ஒரு உண்மையாக நடந்த சம்பவம், இதை நான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வரேன் இதுக்குள்ள, ஓகேவா? ஆக்சுவலாக அது வேற யாரும் கிடையாது, என்னோட அப்பாவோட கூட பிறந்த தம்பி பையன், அதாவது சித்தப்பா பையன், சரிங்களா? அவங்களுக்கு மேரேஜ் ஆகி அவங்களுக்கு வந்து மூணு குழந்தைங்க இருக்காங்க. ஒரு பெண் குழந்தை ஒன்று, ரெண்டு ஆண் குழந்தை ஒன்று இருக்கிறாங்க. கான்வென்ட் ஸ்கூலில் தான் படிக்க வச்சான், ஓகேவா? என்னோட சித்தப்பா பையன் கான்வென்ட் ஸ்கூல் தான் படிக்க வச்சான். அவன் டிரைவர், சரிங்களா? டிரைவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான். பண்ணிட்டு அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு தன்னோட குழந்தைகளை வந்து கான்வென்ட் ஸ்கூலில் அவங்க வந்து அது கெத்து நினைச்சான். என்னோட குழந்தை வந்து கான்வென்ட் ஸ்கூலில் படிக்கிறது வந்து கெத்து, அந்த படிக்கிறது படிக்கல இப்போ அதே தான், படிக்கிறது படிக்கல அது வேற விஷயம். ஆனால் என்னோட குழந்தை கான்வென்ட் ஸ்கூலில் படிக்குது அது ஒரு கெத்து அப்படிங்கிற ஒரே தாட், அது மட்டும் தான். அதுக்காக தான் படிக்க வச்சான். ஏன்னா அவனே சொன்னான் என்கிட்ட, சரிங்களா? அவனே சொன்னான், என்னோட குழந்தை எங்கே படிக்குதுன்னா என்னோட குழந்தை கான்வென்ட்ல படிக்க நான் கெத்தாக சொல்லுவேன், பெருமையாக சொல்லுவேன், இது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அதை சொல்லி அவன் வந்து அந்த ஒரு ரீசன் மட்டும் தான், மற்றபடி எதுவுமே கிடையாது. கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா அவங்களுக்கு தெரியும் டிரைவர்னா எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். ராப்பகலாக வண்டி ஓட்டி தான் வரக்கூடிய காசுல மூணு குழந்தைகளையும் நல்லா படிச்சுக்கணும், மூணு குழந்தைகளையும் வந்து கான்வென்ட் ஸ்கூலில் படிக்க வச்சான், சரிங்களா? ஒரு பையன் அஞ்சு அஞ்சு அப்போ வரைக்கும் படிச்சான், அஞ்சு வருஷம் படிச்சான். இன்னொரு பையன் தேர்ட் ஸ்டாண்டர்ட் நினைக்கிறேன், I think third standard படிச்சுட்டு இருக்கான். இன்னொரு பொண்ணு இப்போ ரீசெண்டாக எல்கேஜி யூகேஜி முடிச்சு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகக்கூடிய அந்த டைம், சரிங்களா? இருக்கலாம். ஆனால் நல்லா படிக்க வச்சான். அப்போ அஞ்சு வருஷத்துக்கு வந்து அவங்களோட பையனுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் வச்சோம் அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு அந்த பையனோட ஃபீஸ் என்ன ஆகுச்சுன்னு நீங்கள் கால்குலேஷன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அஞ்சு வருஷம் ப்ளஸ் ஒரு மூணு வருஷம் த்ரீ, ஏன்னா செகண்ட் ரெண்டாவது பையன் வந்து மூணு வருஷம் படிக்கலாம், சரிங்களா? பதினஞ்சு ப்ளஸ் அஞ்சு வருஷத்துக்கு கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. அப்புறம் மூணாவது படிக்கிறதுக்கு அந்த ஒரு மூணு வருஷம் சேர்த்துவாங்க. அடுத்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கலாம், L K G U K G then first standard, சரிங்களா? அஞ்சு வருஷம் அஞ்சு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கணும் அப்படின்னா ஃபிஃப்த் இல்லை, L K G U K G first second third fourth fifth, கிட்டத்தட்ட ஒரு பையன் வந்து ஏழு வருஷம் படிச்சிருக்கான், சரிங்களா? ஏழு வருஷம் படிச்சிருக்கான் கான்வென்ட் ஸ்கூலில். அடுத்த பையன் வந்து மூணு அஞ்சு வருஷம் படிச்சிருக்கான் கான்வென்ட் ஸ்கூலில். அடுத்த பொண்ணு வந்து மூணு வருஷம் படிச்சிருக்கான் கான்வென்ட் ஸ்கூலில், சரிங்களா? ம் இப்போ இடையில ரீசெண்டாக அவன் வந்து இறந்துட்டான், ஓகேவா? இது வந்து உண்மையான சம்பவம், நட நடந்த சம்பவம், சரிங்களா? இறந்துட்டான், சரிங்களா? என்ன ரீசனால இறந்தான் அப்படிங்கிறது அது வேற விஷயம், அது இறந்துட்டான், சரிங்களா? ஸோ இப்போ வந்து அந்த மூணு பசங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க எனக்கு அவங்களுக்கு அப்படின்னு தெரியல, எனக்கு பார்க்கறது ரொம்ப ஃபீலிங்காக இருக்காது. ஒரு குழந்தையோட அதோட மனப்பக்குவம் வந்து எவ்வளோ எவ்வளோ கஷ்டமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க அந்த பேரண்ட்ஸ் வந்து அந்த குழந்தைகளை வந்து டியூன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீ வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் போக, அப்பவே இருந்து சின்ன வயசுல இருந்து நீ கவர்மெண்ட் ஸ்கூல் போகக்கூடாது, நீ வந்து private ஸ்கூலில் தான் படிக்கணும், நீ private school தான் அப்படின்னு சொல்லி private தான் எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டு, ஆனால் தனியார் பள்ளி தான் எல்லாத்துலேயுமே சிறந்தது அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து டியூன் பண்ணிட்டான், சரிங்களா? டியூன் பண்ணி தான் அப்படி இருக்குது. ஆனால் அப்போ அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த அந்த குழந்தையோட அந்த குழந்தைகள் அந்த மூணு குழந்தைகள் பிஞ்சு, அது என்ன தெரியும் சொல்லுங்க, அந்த மூணு பிஞ்சு குழந்தைகளும் வந்து இப்போ ரொம்ப சொல்ல முடியாத அளவுல ஒரு இதில் துயரத்தில் இருக்குது, சரிங்களா? ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், அப்பாவையும் இழந்து அந்த தனியார் பள்ளி தான் பெஸ்ட்டு நம்ம அப்பா அம்மா. அதாவது எவ்வளோ பொதுவாக வந்து எல்லா குழந்தைகளுக்கும் வந்து நம்ம அப்பா தான் ஹீரோ, my daddy hero அப்படிங்கிற ஒரு தாட் தான் இருக்கும். ஆனால் இப்போ அப்பாவை இழந்த துயரம் ஒன்று, ஆ அப்பா சொன்னாங்களே அவ்வளோ தூரம் ப்ரைவேட் தான் பெஸ்ட், ஆ தனியார் பள்ளி தான் எல்லாமே கற்றுக் கொடுப்பாங்க, தனியார் பள்ளி தான் சிறந்தது அப்படிங்கிற அளவுக்கு சொல்லி நிரூபிச்சுட்டு சொல்லியிருக்கான், சரிங்களா? ஸோ அதே அது மைண்ட் செட்டில் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஃபிக்ஸ் ஆனோடனே இப்போ அது வந்து மனசு ஏற்றுக்க மாட்டேங்குது. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கணும் அப்படிங்கிற மனசு ஏற்றுக்க மாட்டேங்குது. ஆனாலும் போகிறாங்க. கேட்குறப்போ அந்த ஸ்கூலோட இந்த ஸ்கூல் நல்லா இருக்குது, நல்ல கோச்சிங்காக இருக்குது, நல்லா சொல்லி கொடுக்குறாங்க, நல்லா பாசமாக இருக்காங்க, அது அதிகமாக ஸ்டூடெண்ட்ஸ் இல்லைனாலும் கம்மியாக தான் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னால எக்ஸ்ட்ரா ஹேர் எடுத்து பார்க்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது, ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ நான் கண்டிப்பாக அந்த பசங்களை போடுறேன், சரிங்களா? ஒன்று, சரிங்களா? இது இப்படி இருக்கிற பட்சத்தில் நான் தயவுசெய்து சொல்கிறேன் எல்லா பேரண்ட்ஸுக்கும், ஓகேவா? I will request, நான் கண்டிப்பாக ரிக்வஸ்ட் பண்ணி சொல்கிறேன். நீங்கள் வந்து நீங்கள் எவ்வளோ வசதியாக இருக்குன்னு நினச்சாலும் சரி, இப்போ நீங்கள் சொல்லலாம் என்னோட குழந்தை எங்கே படிக்கிறதுன்னு தான் தெரியும், நோ ப்ராப்ளம். பட் ஆனால் சுச்சுவேஷன் எப்போ வேணால் மாறலாம், சரிங்களா? சுச்சுவேஷன் வந்து எப்போ வேணால் மாறலாம், எப்படி வேணால் ஆகலாம். ஸோ அதுக்கு வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு ஃபிக்ஸிங் கண்டிப்பாக சொல்கிறேன், ஃபிக்ஸ் பண்ணுங்கள். தயவுசெய்து சொல்கிறேன், ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து முடிவு பண்ணுங்கள், சரிங்களா? உங்களோட குழந்தைகள் இப்போ நிறைய பேர் நான் அதையும் பார்க்க தான் செய்கிறேன், சரிங்களா? அவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க, எல்லாமே படிக்க வைக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க, ரைட்டு. அவன் டுவெல்த்து முடிச்சு டிகிரி போகிறப்போ அவன் வந்து நல்லா படிக்கிறான். ஸோ அவன் என்ன படிக்கணும்னா டாக்டர் படிக்கணும், இன்ஜினியர் படிக்கணும், ரெண்டு ஏதாவது சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த சுச்சுவேஷனில் இருக்கிறப்போ அவங்க இந்த பேரண்ட்ஸ்ட்டை வந்து காசு இல்லை கையில் படிக்க வைக்கிறதுக்கு. ஏன்னா இருந்த காசை ஃபுல்லாகவே கான்வென்ட் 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 அதே செலவழிச்சிட்டாங்க. கான்வென்ட் சொல்லி செலவழிக்கிறது நான் வேஸ்ட்டுன்னு சொல்லலை, தப்புன்னு சொல்லலை, சரிங்களா? கான்வென்ட் செலவழிக்கிறாங்க. பட் ஆனால் காலேஜ் காலேஜ் தான் அவனோட லைஃப்பை வந்து நிர்ணயிக்கக்கூடிய ஒரு இடம், சரிங்களா? அவனோட வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரே இடம் அப்படின்னா அது வந்து அவனோட டிகிரி, சரிங்களா? அவன் என்ன டிகிரி படிக்கிறான் அப்படிங்கிற ஒரு இது, ஓகேவா? இந்த வீடியோ லென்த்தாக தான் போகும், சரிங்களா? இந்த முக்கியமான விஷயம் இது. நான் படபடன்னு சொல்லிட்டு ஏதோ வீடியோ போட்டோம் அப்படின்னா போட விரும்பலை, சரிங்களா? கண்டிப்பாக லென்த்தாக தான் போகும். ஓகே, நெக்ஸ்ட் போகலாம். ஓகே, என்ன அப்படின்னா அவன் டிகிரி படிக்கிறதுல அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட காசு இல்லை, சரிங்களா? இப்போ சின்ன வயசுலேருந்தே கான்வெண்ட்டாக படிச்சு படிச்சு அந்த கா செலவு எல்லாமே அதிலே போயிடுச்சா அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து டிகிரி படிக்க வைக்கிறோம் அப்படின்னா மொத்தமாக பே பண்ணணும். மோர் தென் த்ரீ லேக்ஸ் இல்லை அப்படின்னு அந்த மாதிரி ஏதோ லம்பா ஒரு அமௌண்ட் கண்டிப்பாக பே இயர்லி ஃபீஸ் வந்து அதிகமாக இருக்கும், சரிங்களா? ம் ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களால முடியல. அவன் நான் இந்த மாதிரி படித்தேன், நான் வக்கீல் படிக்கணும் ஆசைலாம், டாக்டர் அந்த மாதிரி படிக்கணும்னு ஆசை, வக்கீல் படிக்கணும்னு ஆசை, இல்லை டாக்டர் ஆகுங்க, இல்லை அப்படி இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் இன்ஜினியர் அப்படி ஏதாவது ஒரு படிக்க வைங்க அப்படின்னு சொன்னேன். வீட்டில் காசு இல்லைன்ட்டாங்க. இப்போ அவ்வளோ தூரம் படிக்க வச்சு எதுக்காக யோசிச்சு பாருங்க. ஸோ நம்மளோட ஸ்டேஜ் என்ன, நம்மளோட தாட் என்ன, நம்மளோட இதை ஃபஸ்ட்டே தயவு செஞ்சு சொல்கிறேன், அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க, ஓகேவா? தயவு செஞ்சு அதை ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஃபிக்ஸ் பண்ணி உங்களோட பசங்களை வந்து அதை வந்து அப்படி டியூன் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ நான் இப்போ இப்படி என்ன பண்ணுறது, நீங்கள் படிக்க வைக்கிறது தப்புன்னு இப்போ சொல்கிறேன், படிக்க வைக்கிறது தப்பே கிடையாது, படிக்க வைக்கணும், கண்டிப்பாக வைக்கணும், ஓகேவா? அது ப்ரைவேட் ஸ்கூலா கவர்மெண்ட் ஸ்கூலா அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணுறது, ஓகேவா? நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் சேர்க்கணும் அப்படின்னு நான் வந்து சொல்ல வரல, ப்ரைவேட் ஸ்கூலில் தான் போய் படிக்க வைங்கன்னு சொல்லி நான் சொல்ல வரல. பட் ஆனால் ஃபிக்ஸ் பண்ணுங்க உங்களோட டா உங்களோட தகுதி என்ன, அதாவது நம்மளோட தகுதி என்ன. நீங்கள் தகுதியை வந்து அதிகமாக இருந்தாலும் குறைச்சிக்கிறத போய் தப்பு. நான் மற்றவங்க இதில் வந்து நான் தகுதியை குறைச்சி நான் வந்து காமிக்கக்கூடாது. இது நீங்கள் உங்களோட ஈகோக்காக தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களோட குழந்தைகளோட லைஃப்பில் விளாண்டு வேஸ்ட் பண்ணிடாதீங்க, புரிஞ்சுதா? நான் வந்து பார்க்குறேன், கண் கூட பார்க்குறேன். பார்க்குறவங்க பட்சத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கு எனக்கு. அவங்களோட லைஃப்பை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, சரிங்களா? ஸோ யோசிங்க, யோசிச்சு முடிவெடுங்க, ஓகேவா? நீங்கள் இவ்வளோ நாளும் எவ்வளோ செலவழிச்சிங்க, அதை கால்குலேஷன் பண்ணி பாருங்கள், சொல்லுங்க, உங்களுக்கே தெரியும், சரிங்களா? அப்புறமா எத்தனையோ தனியார் பள்ளியில் வந்து ஃபுல்லாகவே எக்ஸாமுக்கு மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, எக்ஸாமுக்கு மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் டார்கெட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்கணும். அந்த இது அது அப்படியே அந்த ப்ரெஷர் எல்லாமே வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸோட மண்டையில ஏற்றி அவனை படி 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 டார்ச்சர் பண்ணி நிறைய, அது எதுக்காக நிறைய பேர் பார்க்குறோம், என்னென்ன நடக்குதுங்கிறது நான் சொல்ல விரும்பலை, சரிங்களா? ஸோ பார்க்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து அதை முடிவெடுங்க. கண்டிப்பாக பேரண்ட்ஸ் அந்த ஸ்டேஜில் இருந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை முடிவெடுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு தாட் எண்ணம், சரிங்களா? நீ நினைக்கலாம், அப்போ நான் என்னோட குழந்தைய வந்து நான் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கக்கூடாதா நினைக்கலாம், கண்டிப்பாக நினைப்பீங்க, சரிங்களா? அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வேணா சொல்கிறேன், ஓகேவா? நான் பார்த்ததுல, நான் பார்த்து கஷ்டப்பட்டதில், ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த யாருமே வந்து முன்னேறாமல் இருந்ததும் கிடையவே கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு நிறைய சலுகைகள் இருக்குது, சரிங்களா? அதை புரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு சொல்லி புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? கவர்மெண்ட் ஸ்கூலில் நிறைய பெனிஃபிட் இருக்குது, நிறைய சலுகைகள், நிறைய திட்டங்கள் எல்லாமே இருக்குது, சரிங்களா? அப்படி இருந்தும் நான் வந்து இல்லை, நான் தனியார் தான் படிக்க வைப்பேன், தனியார் பள்ளியில் தான் படிக்க வைப்பேன், கான்வென்ட்ல தான் படிக்க வைப்பேன், எனக்கு எந்த நலத்திட்டங்களும் வேண்டாம், நான் கான்வென்ட் ஸ்கூலில் படிச்சாதான் என்னோட பையன் கெத்து, நான் காசு கட்டி தான் என் பிள்ளைக்கு வந்து நான் வந்து கல்வியை சொல்லிக் கொடுக்க வைப்பேன் அப்படின்னா அது பெரிய முட்டாள்தனம் எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் எப்படி நினைக்கணும்னு தெரியாது, எனக்கு தெரிஞ்சது ரொம்ப பெரிய முட்டாள்தனம், சரிங்களா? இந்த வீடியோவை பார்த்துட்டு ஜஸ்ட் ஒரு பேரண்ட்ஸ் எனக்கு தெரிஞ்சா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவனோட லைஃப் நல்லா இருக்கும், அவ்வளோதான். ஓகே, அப்போ தனியார் பள்ளி பண்ணி நினைக்கலாம், சரிங்களா? ஏன்னா ஃபீஸ் உங்களோட குழந்தைக்கு வந்து நான் காசு கட்டி கல்வியை வந்து மண்டையில திணிக்கிறேன், உண்மைதான். காசை கட்டி கல்வியை மண்டையில திணிக்கிறீங்க. கல்வி அப்படிங்கிறத வந்து அவனை வந்து கற்றுக்கிட வைக்கிறது, ஃப்ரீடமாக இருந்து கற்றுக்கிட வைக்கிறது, திணிக்க வைக்கிறதோ, காலைல ஒரு டியூஷன், மத்தியானம் ஒரு டியூஷன், அந்த பாடத்துக்கு ஒரு டியூஷன், இந்த பாடத்துக்கு ஒரு டியூஷன், அதுக்கு ஸ்பெஷல் கிளாஸ், அது ஐயோ சொல்றதுக்கே நமக்கு தலை சுத்துது. அந்த அளவுக்கு அவனை வந்து டார்ச்சர் பண்றீங்க, புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு என்ஜாய் பண்ணி படிக்கட்டும், சரிங்களா? டீச்சிங் அப்படிங்கிறது ஏன்னா கான்வென்ட் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா அவங்க வந்து டீச்சிங் நல்லா இருக்கு, இங்கே வந்து டீச்சிங் நல்லா இருக்கு, அங்கே வந்து அப்படி, இங்கே வந்து இப்படி, நான் சொல்ல விரும்பல, சரிங்களா? அவங்களுக்கே புரியும். உங்க ஸ்டூடெண்ட் உங்களோட குழந்தைகிட்ட உட்காந்து பேசுங்க, பேசுனீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ உள்ள குழந்தைங்க எல்லாமே டேலண்ட், அப்போ மாதிரிலாம் நம்ம கிடையாது. இப்போ ஃபுல்லாகவே டேலண்டான பசங்க தான், சரிங்களா? ஸோ அவங்ககிட்ட உட்காந்து பேசுங்க, கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசுங்க, அவங்க கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? அவங்க லைஃப் எப்படி இருக்கணும்னு யோசிங்க, அவங்க எப்படி விரும்புறாங்க அப்படிங்கிறதையும் கேளுங்க அவங்ககிட்ட. அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும், அவன்கிட்ட வந்துட்டு அவனை லைஃப்ல எல்லாத்தையுமே ஃபெயில் பண்ணிடாதீங்க, சரிங்களா? ஸோ ஓகே, ஜஸ்ட் நான் இன்னொன்று சொல்கிறேன். அப்போ என்னோட குழந்தைங்க வந்து கான்வென்ட் ஸ்கூல்லேயே படிக்கக்கூடாதா ஒரு டாபிக் வந்து இல்லையா, அதுக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன், சரிங்களா? படிக்கலாம், தப்பு கிடையாதுங்க, கண்டிப்பாக படிக்கலாம். கான்வென்ட் ஸ்கூலில் உங்கள் உங்கள் பசங்க வந்து படிக்கலாம், நான் அது வந்து தப்புன்னு சொல்லலை. பட் நீங்கள் உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து கான்வென்ட் ஸ்கூலில் படிக்க வைங்க, தப்பு இல்லை, சரிங்களா? அவங்க வந்து பர் இயர் ஒரு வருஷத்தில் நீங்கள் அவங்களுக்கு எவ்வளோ ஃபீஸ் கட்டுறீங்க அப்படிங்கிறத வந்து கால்குலேஷன் பண்ணுங்க ஃபஸ்ட்டு, சரிங்களா? அது புக் ஃபீஸாக இருக்கட்டும், ஃபீஸ்னால் மொத்தம் டோட்டலாக எல்லாமே சேர்த்து, சரிங்களா? அது புக் ஃபீஸாக இருக்கட்டும், யூனிஃபார்ம் ஃபீஸாக இருக்கட்டும், ஐடி கார்டு ஃபீஸாக இருக்கட்டும், வெஹிக்கிள் வேன் ஃபீஸாக இருக்கட்டும். ஏன்னா ஸ்போர்ட்ஸ்னு சொல்லி அது தனியாக கேட்பாங்க, அப்புறம் சிலம்பம்னு சொல்லி தனியாக கேட்பாங்க, கராத்தேன்னு சொல்லி தனியாக கேட்பாங்க. இந்த மாதிரி அடிஷனலாக கூடிய எல்லாமே தனித்தனியாக ஃபீஸ் வரும். கம்ப்யூட்டர்னு சொல்லி தனியாக ஃபீஸ், தனி ஃபீஸ், கம்ப்யூட்டர் ஃபீஸு, இந்த மாதிரி நிறைய இருக்கும் ஃபீஸ். தனியாக ஸ்பெஷல் கிளாஸ் சொல்லி அது தனியாக ஃபீஸ் இருக்கும். அப்புறம் வருஷத்தில் ஒரு நாள் ஸ்போர்ட்ஸ் டே அப்படின்னு சொல்லி அதுக்கு கொண்டாடுவாங்க, அதுக்கு தனி ஃபீஸ் இருக்கும். அப்படி எல்லாத்துக்குமே தனி ஃபீஸ் இருக்கும். அது எல்லாமே கால்குலேஷன் பண்ணி எழுதுங்க. எழுதி இதை நீங்கள் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறீங்க இல்லையா, இதே ஸ்கூல் ஃபீஸ் மாதிரி இதே ஸ்கூல் ஃபீஸாக நினச்சாலும் சரி, இல்லை அவங்க ஃபியூச்சர் நினச்சாலும் சரி, சரிங்களா, அதே ஃபீஸ் அதே அளவு உங்களால் வந்து அவனோட பேரில் ஒரு சேவிங் போட முடியும், அவனோட பேரில் என்னால் சேமிக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்கலாம், சரிங்களா, தப்பு இல்லை. ஓகேவா? இப்போ வந்து உங்களோட குழந்தைக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் ஃபீஸ் ஆகுது, கூட தான் வரும், சரிங்களா, கண்டிப்பாக கூட தான் வரும். நான் ஜஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஓகேவா. ஒரு வருஷத்துக்கு நான் இருபதாயிரம் ரூபாய் என்னோட குழந்தைக்கு நான் ஃபீஸ் கட்டுறேன் அப்படின்னா அதே இருபதாயிரம் ரூபாய் அவனோட பேரில் savings போடுங்க. இப்போ எல்கேஜி யூகேஜி படிக்கிறான், இல்லை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான் படிக்கிறான் அப்படின்னா அவன் எவ்வளோ நீங்கள் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் ஃபீஸ் கட்டுறீங்களோ அதே காலேஜுக்கு இப்போவே நீங்கள் சேவ் பண்ணுறீங்க படிக்கிறதுக்கு, ஓகேவா. அவன் டுவெல்த்து முடிச்ச உடனே நீங்கள் வந்து அதுக்காக நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். ஏன்னா ஒரு savings இருக்குது, அதுல இருந்து நீங்கள் வந்து எடுத்து கண்டிப்பாக வந்து அவனோட ஃபியூச்சர் வந்து நல்ல நிலைமைக்கு ஆக்கலாம். பட் ஆனால் savings இல்லை, நான் எனக்கு வந்து என்னோட பையன் ஃபீஸ் கட்டுறதுக்கே நான் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் தயவு செஞ்சு நீங்கள் யோசிங்க. உங்கள் பசங்களோட லைஃப் உங்கள் கையில் தான் இருக்குது. சும்மா கெத்துக்காகவோ ஒரு மெப்புக்காகவோ வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்து அவங்களோட வேஸ்ட் பண்ணிடாதீங்க, சரிங்களா. நான் சொல்ல விரும்பல, ஸோ யோசிங்க, ஓகேவா. இல்லை என்னால் வந்து என்னோட குழந்தையோட ஃபீஸையும் கட்ட முடியும், அதே ஃபீஸ் எவ்வளவோ அதையும் என்னால் வந்து savings அவனோட பேரில் savings போட முடியும். அது எந்த இதில் savings போடுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா. அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் வந்து savings நான் போட சொன்னேன் அப்படிங்கிறதுனால வந்து நீங்கள் வேறு எதுலையாவது சேவிங்ஸை போட்டு ஏதோ ப்ரைவேட்டில் இல்லை வேறு எங்கேயாவது சேவிங்ஸை போட்டு ஏமாந்து நின்றாதீங்க. கண்டிப்பாக அதுவும் எங்கே savings போடணும் அப்படிங்கிறது நான் தெளிவாக வேணா சொல்லணும், அடுத்த வீடியோ நான் சொல்கிறேன், கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன், சரிங்களா. ஆனால் எங்கே savings போடணும் எவ்வளோ தெளிவாக சொல்லிடுறேன், ஓகேவா. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறும் அது வந்து, ஓகேவா. ஏன்னா ஒரு ஒரு சில பசங்க வந்து ஃபிஃப்த் படிப்பாங்க, ஒரு சில பசங்க பார்த்தா என்ட்ரி ஆவாங்க. ஸோ அதனால அது வந்து மாறும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறும். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சரி, ஏன்னா அவனோட ஃபியூச்சர் காலேஜ் டைமில் வந்து மணி, அதாவது பணம் அப்படிங்கிறது வந்து அவனோட காலேஜை வந்து தடையாக இருக்கக்கூடாது, அதனால புரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் இப்போ வந்து ஃபீஸை கட்டி அவனை வந்து தனியார் பள்ளியில் படிக்க வச்சுட்டு கடைசியாக நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் லோன் வாங்கி அவனோட லைஃப் வேஸ்ட் ஆயிருங்க, சரிங்களா. இப்போ நானே என்னையே யோசிச்சேன், கண்டிப்பாக நான் வந்து லோன்னால தான் படிச்சு முடித்தேன் காலேஜ். பட் நான் இப்போ வரைக்கும் அந்த லோனை வந்து கட்டி முடியல, சரிங்களா. ஸோ தயவுசெய்து சொல்கிறேன், அவனோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணி வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஸோ உங்களோட குழந்தைகளோட லைஃப்பை தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்களே வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ரிக்வஸ்ட்டாக நான் கெஞ்சி கேட்குறேன், கண்டிப்பாக யோசிங்க, ஒவ்வொரு பெற்றோரும் யோசிங்க, உங்களோட பசங்கள்கிட்ட உட்காந்து பேசுங்க, சரிங்களா. பேசுனீங்க அப்படின்னா நிறைய உங்களுக்கு உங்களுக்கு தெரியாததெல்லாம் அவங்களுக்கு நிறைய தெரியும். ஏதோ நமக்கு தான் எல்லாம் தெரியும், பசங்களுக்கு எதுவும் தெரியாது, அவன் சின்ன பையன் ஒன்றும் தெரியாது, அப்படி கிடையவே கிடையாது. என்கரேஜ் பண்ணுங்க உங்களோட குழந்தைகளை, நீங்கள் நல்லா என்கரேஜ் பண்ணுங்க, டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. அவன் என்ன செஞ்சாலும் பாராட்டுங்க, சரிங்களா. அவன் தப்பாக செய்யறானா அது தப்பு அப்படிங்கிறத உணர வைங்க அவனை. தயவு செஞ்சு அவனை திட்டாதீங்க, திட்டாமல் நீ செஞ்ச தப்புன்னு சொல்லி அவனை உணர வைங்க, அதுதான் உங்களோட வேலை, சரிங்களா. அதை மட்டும் செஞ்சீங்க அப்படின்னா அவன் எங்கேயோ போயிடுவான். ப்ளஸ் இதுவும் ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன், உங்களால் ப்ரைவேட் ஸ்கூலில் முடியல அப்படின்னா கண்டிப்பாக Government school இல் படிக்க வச்சு அவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வாங்க, சரிங்களா. உங்களோட குழந்தைங்களோட லைஃப் உங்கள் கையில் தான் இருக்குது. புரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அப்படி தெரியலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நான் இன்னும் தெளிவாக சொல்கிறேன் அதை பற்றி, சரிங்களா. ஸோ கான்வென்ட் ஸ்கூலில் சேர்க்கறது நான் தப்புன்னு சொல்லலை. அப்படி கான்வென்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறீங்க அப்படின்னா கான்வென்ட் ஸ்கூலுக்கு பர் இயர் எவ்வளோ ஃபீஸ் கட்டுறீங்களோ அதே அமௌண்ட், அப்படி இல்லை அப்படின்னா ஜஸ்ட் அதில் முக்கால்வாசி அது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பணம், இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் எப்படி அப்படின்னா இப்போ அவங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் என்ட்ரி ஆகுறாங்க, உங்கள் பையன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் என்ட்ரி ஆகுறாங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேஜில் காலேஜில் வந்து ஒரு ஆறு லட்ச ரூபாய் செலவாகுது அப்படின்னா அதே பையன் வந்து டிகிரி வர்றப்போ அது அப்படியே டபுள் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அதிகமாக தான் செய்யும் தவிர கம்மியாகாது. இப்போ ஆறு லட்ச ரூபாய் இருக்குன்னா உங்கள் பையன் first standard, second standard, third ஸ்டாண்டர்ட்லாம் முடிச்சு ஃபோர்த் எல்லாம் முடிச்சு டிகிரி வர்றப்போ கண்டிப்பாக போடும். ஸோ அதனால சொல்கிறேன், கண்டிப்பாக அந்த பசங்க பேரில் ஒரு savings போடுங்க, ஒரு நல்ல சேவிங்ஸாக போடுங்க. சப்போஸ் என்ன எதுவும் உங்களுக்கு தேவை அப்படின்னா I will explain, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா? அப்படி இல்லை எனக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னா கூட I will recommend, நான் ஒரு டே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன், சரிங்களா? ஜீவன் லக்ஷயா அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான திட்டம் இருக்குது, சரிங்களா? savings பண்ணுங்க, பட் ஆனால் பிரோஜனமாக பண்ணுங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன், பிரோஜனமாக இருக்கட்டும். ப்ரைவேட் கம்பெனிலையோ இல்லை வேற எங்கேயோ போட்டு ஏமாந்து நின்றாதீங்க, அரசாங்கக்குள்ளே தான் போட்டு முன்னேறுங்க, சரிங்களா? நிறைய பெனிஃபிட் இருக்குது அதில். சப்போஸ் அந்த ஜீவன் லக்ஷயா அந்த பிளான் பற்றி ஏதாவது தெரியணும் அப்படின்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தான், ஹாய் ஜஸ்ட் ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக I will explain for you, கண்டிப்பாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா? அந்த ஜீவன் லக்ஷயா பிளான் பற்றின முழு டீட்டெயில்ஸ், சரிங்களா? எந்த ஒரு கவர்மெண்ட் கம்பெனியும் எந்த ஒரு ப்ரைவேட் கம்பெனியும் யாராலையும் தர முடியாத ஒரு தரமானது, சரிங்களா? இந்த மாதிரி பிளான் எங்கேயுமே இருக்க வாய்ப்பே கிடையாது. இதுதான் பெஸ்ட்னு நான் சொல்லுவேன், ஓகேவா? ஸோ இந்த அளவுக்கு சொல்கிறேன் அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க. அப்படின்னா நீங்கள் உங்களோட உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இருந்தாங்க, ஏஜென்ட் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேளுங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக என்னோட வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணுங்கள், I will explain for you. அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன் போட்டு, சரிங்களா? ஸோ பெனிஃபிட் ஆனது. திரும்பவும் சொல்கிறேன், வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு முறை தான், சரிங்களா? நமக்காக வந்த அந்த ஜீவன், சரிங்களா? நம்மளோட உறவாக வந்த அந்த உலகத்துக்கு வந்த அந்த ஜீவன், நம்மளோட குழந்தைங்களை வந்து நல்வழிப்படுத்தி அது மென்மேலும் முன்னேற்றி உயர்த்தணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கமும் காரணமும் மட்டும் தான் நமக்கு இருக்குமே தவிர, நம்மளோட சுயநலத்திற்காகவும் ஒரு வைராக்கியம் அதனால மட்டும் அவனோட லைஃப்பை வேஸ்ட் பண்ணிடாங்க, தயவு செஞ்சு, சரிங்களா? ஸோ இன்னொன்று, நீங்கள் இந்த savings பண்ணுறப்போ இதை நீ அந்த பசங்களுக்கு சொல்லியே பண்ணுங்க. ஏன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அப்போ தான் அவனோட லைஃப்பில் வந்து அந்த savings அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு நமக்கு தெரியும், சரிங்களா? சும்மா மறைமுகமாக அப்படிலாம் கிடையாது, அவங்கள்ட்ட சொல்லியே பண்ணுங்க. நீ என்ன, ஏன்னா அவனுக்கு அப்போ தான் ஒரு நம்பிக்கை வரும், சரிங்களா? தெளிவாக படிப்பான், புரிஞ்சுதா? ஏன்னா ஒரு கோல் அப்போவே ஃபிக்ஸ் பண்ணுவான். நீ என்ன ஆக போகிற? நான் டாக்டர், அவனுக்கு தெரிஞ்சோ தெரியலையோ நல்லா ஒரு நாள் சொல்லுவான், சரி டாக்டர் ஆக போகிறேன், நோ ப்ராப்ளம், நீ டாக்டர் ஆகிறதுக்காக நான் வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கேன், நீ வந்து டாக்டர் படிக்கிற அந்த டைமில் இந்த பணம் வந்து உனக்கு உதவி பண்ணும். சொல்லுங்கள், தெளிவாக சொல்லுங்கள். அந்த savings அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, சொல்லுங்கள், சொன்னால் தான் உங்களுக்கு புரியும், சரிங்களா? இப்போ இருக்கக்கூடிய தலைமுறையில் வந்து அந்த savings, அந்த சேமிப்பு அப்படிங்கிறதே அவங்களுக்கு வந்து தெரியலைங்க. நான் எல்லாமே இஎம்ஐ லோன்னு சொல்லி நிறைய எல்லா சேமிப்பு இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்தால தான் லோன் கட்டணும், இஎம்ஐ கட்டணும், கடன் வட்டி டார்ச்சர், சரிங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து அந்த சின்ன வயசுலேருந்து சேமிப்பு அப்படிங்கிறத வந்து தயவு செஞ்சு கற்றுக் கொடுங்க, சரிங்களா? சேமிப்பை வந்து அதை எப்படி சேமிக்கணும் அப்படிங்கிறதையும் கற்றுக் கொடுங்க, சரிங்களா? சேமிப்பு நிறைய நிறைய இருக்குது சேமிப்புங்கிறது, சரிங்களா? சும்மா உண்டியல போட்டாலும் அதுவும் சேமிப்பு தான், ஓகேவா? வேற யார்ட்டையாவது கொடுத்து, ஏன்னா சேமிப்புங்கிறது விதி அந்த இதில் இறங்கி ஏமாந்துடக்கூடாது, ஓகேவா? ஏன்னா நம்ம அது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ஓகேவா? ஏன்னா நம்ம சேமிக்கிறோம், நம்மளோட காசு அது, புரிஞ்சுதா? நம்மளோட காசை வந்து சேமிக்கிறோங்கிற பேர்ல வேற யார்ட்டையோ கொடுத்து அதை ஏமாந்து நின்னோம்னா அது ரொம்ப கஷ்டம். அப்படியே நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணி இறந்துருக்காங்க எனக்கு தெரிஞ்சு, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஆயிராம ப்ராப்பரான ஒரு savings என்ன, அது என்ன பெனிஃபிட் எல்லாமே வந்து ப்ராப்பராக கேட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், ஓகேவா? எப்போனாலும் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். I will explain for you, okay? So இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். சப்போஸ் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க. வாட்ஸ்அப்பில் கேட்டாலும் ரைட், ஓகே. அப்படின்னா கமெண்ட்டில் கேட்டாலும் ஓகே. கண்டிப்பாக நான் வந்து நான் அப்புறமா என்னோட குருநாதர் இருக்காரு, எல்லாருமே வந்து லைவாக கூட வரோம், சரிங்களா? லைவ் லைவாக வரோம். உங்களோட கொஸ்டின்ஸ் எதில் எப்போ என்ன கொஸ்டின்ஸ் வேணுமோ நீங்கள் கேட்கலாம். அந்த டைமில் என்ன டவுட்னாலும் கேட்கலாம். I will explain. So எனக்கு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் என்னோட இருக்காங்க இல்லையா டாப் மோஸ்ட், சரிங்களா? அந்த ஸ்டூடெண்ட்ஸை பற்றி, அந்த குழந்தைகளை பற்றி, அந்த குழந்தைகளோட மனப்போக்கு என்ன அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இது இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் அது உங்களோட விருப்பம், ஓகேவா? பட் ஆனால் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த அந்த டாபிக் மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? So thank you thank you very much. இதே மாதிரி ஒரு அடுத்த வீடியோவில் நல்ல வீடியோவாக சந்திக்கலாம், ஓகேவா? பெஸ்ட்டான வீடியோவாக இருக்கும். I think savings பற்றின என்ன அப்படிங்கிறத முழு விளக்கமும் நெக்ஸ்ட் வீடியோ நான் போட பார்க்குறேன், சரிங்களா? கமெண்ட் பண்ண போகிறேன் வாட்ஸ்அப்லேயோ இல்லைனா இதில் கமெண்ட் பண்ண போகிறேன். இன்சூரன்ஸ் அட்வைசர் முருகன். நன்றி.